தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை அன்னை வேன் வெளியில போடுங்க. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் புதுப்பட்டியை சேர்ந்த ஒத்தவீடு சேர்ந்த கனி சக்தி அவரது காலை. அண்ணே வேணா வெளியில போகணுங்க. அந்த காலை கட்டாயம் பிடித்து பரிசுத்தை வென்றே என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய சேரவனை சேர்ந்த வில்லையாபுரி கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். நீ என்னது ஏப்பா பாத்ரூம் பாத்திரம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகாமையில் உள்ள புதுப்பேட்டை சேர்ந்த உத்தரவு கனி சக்தி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியார் சேவகோட்டை வில்லுகாபுரி கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சிறுமருதூர் தாணிச்சாவூரணி ஸ்ரீ நாட்டாளம்மன் திருக்கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு திரு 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 முத்துராமலிங்கம் அம்பலம் திருமதி சரோஜினி அம்மாள் நினைவாக தொழிலதிபர் ராஜ்குமார் மூலம் குடும்பத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு ஏழாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வருமான திருவிழாவுடைய இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகாமையில் உள்ள புதுப்பட்டியை சேர்ந்த ஒத்தவீடு கனி சக்தி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து கல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு சேவகோட்டை வில்லையாபுரி கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான மாபெரும் இந்த வடமாடு திருவிழாவை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஏழாம் ஆண்டு தொழிலதிபர் தாணிச்சாவூரணி சேர்ந்த ராஜ்குமார் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுப்பட்டி ஒத்தவரை சேர்ந்த கனி சக்தி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு கல்லல் அருகாமையில் உள்ள செலவு சேர்ந்த வெள்ளியாபுரி கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த காவல்துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை அதிகாரிகள், டாக்டர் குழுவினர்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள், கோட்டாட்சியாளர்கள், கிராம விஏஓக்கள், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்கள், கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், மிக சிறந்த ஒலிபெருக்கியினுடைய உரிமையாளர் கண்டதர்களை சேர்ந்த சோதி ஆடியோ நிறுவனத்தாருக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் தெள்ள தெளிவான முறையில் ஒளிப்பதிவு செய்த யூடியூப் சேனல் நிறுவனத்தார்கள், we photography மற்றும் ஊர்குருவி நிறுவனத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தொழிலதிபர் ராஜ்குமார் குடும்பத்தார்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உண்டாக்கிக் கொள்கிறார். காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்போடு நடைபெறுவதற்கு கலந்து கொண்டு சிறப்பு செய்த சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள், கோடான கோடி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உண்டாக்கி கொள்கிறோம். மிக சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த மேடை அமைத்து கொடுத்த மேடை அமைப்பாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். என்னப்பா ஸ்கேட்டிங் விளையாட்டு நடக்குதா? பரிசு பெறுவதற்கு காளையா காளைகளா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வாழ்ந்தவராரு. மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அலங்காநல்லூர் புதுப்பட்டியை சேர்ந்த ஒத்தவீடு கணி சக்தி அவரது காளையா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய செவரகோட்டையை சேர்ந்த வெள்ளியாபுரி கருப்பர்கள் வீரர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றாரா? இந்த கடுமையான போட்டியிலே தம்பி டீம் கேப்டன் எஸ்பிஏ இந்த மாபெரும் சென்ற காளையா காளைகளா காளையா காளைகளா காளையா காளைகளா செவர கோட்டையை சேர்ந்த வெள்ளியாபுரி வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்க முடியும். மாட்ட விட்டுவிட்டு செவர கோட்டை வெள்ளியாபுரி கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்க முடியும். இந்த சென்ற சுற்றிலே வெற்றி வாகை சூடிய.